நின்ற ஆசனங்கள் பாகம் நான்கு. முதலில் கால்களை இரண்டும் சேர்த்து நின்றுவிட்டு கால் குதித்து கால்களை பிரித்து கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி கால்களை நன்கு அகற்றி இடுப்பிலிருந்து கீழே குனியணும். கை மேட்டை தொட்டதும் தலையை மேட்டில் வச்சுட்டு கைகளை பின்புறமாக கொண்டு போய் நமஸ்கார முதிரையில் வைக்கணும். இதை ஒன்றுலேருந்து முப்பது என்ற வரைக்கும் இந்த பொசிஷனில் இருக்கணும். அப்புறம் மெதுவாக கையை கீழே ஊனி எந்திரிச்சிட்டு கால்களை சேர்த்து நின்றுக்கணும். இப்போது மண்டிட்டுக்கங்க. இடது கால் மண்டிட்டு இருக்கட்டும், வலது காலை நீட்டிக்கங்க. ஸ்லைட்டாக இடது பக்கம் திரும்பிட்டு அப்புறம் வலது புறமாக குனிஞ்சு வலது கால் கட்டை விரலை பிடிச்சிக்கோங்க. இடது கை காது பக்கத்தில் இருக்கட்டும். இந்த பொசிஷனில் முப்பது என்ற வரைக்கும் இருந்துக்கங்க. இப்போ ஆப்போசிட் சைடு பண்ணுவோம். வலது கால் முட்டி போட்டிருக்கணும், இடது கால் நீட்டி இருக்கணும். கைகள் ஷோல்டர் லெவலில் வச்சுட்டு கொஞ்சம் லேசாக வலது புறம் திரும்பிட்டு அதுக்கப்புறமா இடது புறம் அப்படியே சாஞ்சி வந்து கால் விரல்களை பிடிக்க வேண்டும். வலது கை காதுக்கு பக்கத்தில் இருக்கணும். இந்த பொசிஷனில் ஒன்றுலேருந்து முப்பது என்ற வரைக்கும் அப்படியே இருந்துக்கங்க. இப்போது கால்களை சேர்த்து நேராக நின்றுட்டு கையை மேலே உயர்த்தி சேர்த்துட்டு வலது காலை மேலே உயர்த்துங்க. வலது கை கீழே இருக்கட்டும், இடது கை கால் முட்டியை பிடிச்சிக்கட்டும். இதே பொசிஷனில் ஒன்றுலேருந்து முப்பது என்ற வரைக்கும் இருந்துட்டு மெதுவாக காலை கீழே இறக்கிட்டு தலை இடது கால் முட்டியில் படணும். மூச்சை நல்லா உள்ளெழுத்து வெளியே விடுங்க. காலை நல்லா ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக வலது காலை கீழே இறக்கிட்டு உடம்ப நேராக்குங்க. திரும்பவும் கைகளை சேர்த்து கால் ஒட்டி நின்றுட்டு இடுப்புலேருந்து குனிஞ்சு கீழே வாங்க. இடது கை முன்புறம் இருக்கட்டும், வலது கை வலது காலில் பிடிச்சிட்டு இடது கால் மேலே தூக்கணும். தலை முட்டியில் இருக்கணும். இப்போது நேராக நின்றுக்கங்க. வலது காலை பின்புறமாக மடித்து கால் கட்டை விரலை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இடுப்புலேருந்து பின்புறமாக மேலே தூக்குங்க. இடது கை முன்னாடி நீட்டிக்கங்க. ஒரு பேலன்ஸ் இருக்கும். இந்த ஆசனம் பேர் நடராஜாசனா. இதே ஆசனத்தை இடது புறம் செய்யலாம். இடது காலை மடித்து கட்டை விரலை பிடிச்சிட்டு வலது கையை முன்னீட்டி பேலன்ஸ் பண்ணிவிட்டு காலை இடுப்புலேருந்து பின்புறமாக தூக்குங்க.